தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு விளக்கமளித்த நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எம்பிக்களும் அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்குமாறு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்ததாக கூறினார். பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. காலை இரு அவைகளும் கூடியதும் பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். ஆனால் அதற்கு அனுமதி மறுத்த அவைத் தலைவர்கள் அவையை நடத்த ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொண்டனர். ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன.
மும்பை மாநகரத்தில் 8 மணி நேரத்தில் 177 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதால் பல்வேறு பகுதிகள் நீரில் மிதக்கின்றன. மகாராஷ்டிராவில் முன்னெப்போதும் இல்லாத அளவு இம்முறை கனமழை கொட்டி தீர்க்கிறது. கடந்த 2 நாட்களாக இரவு பகல் என்று பாராமல் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் மழை அளவு 100 மில்லிமீட்டரை கடந்து பதிவாகியுள்ளது. வரலாறு காணாத மழையை சந்தித்து வருவதால் மும்பை நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. அந்தேரி சுரங்கப்பாதை முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ரயில், விமான சேவைகளும் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் யாரும் அவசியம் இன்றி எங்கும் பயணிக்க வேண்டாம், பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்காணிப்பு, மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் அதிகாரிகள், ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக பொருளாளரும் எம்பியுமான TR பாலுவின் மனைவி ரேணுகாதேவி இன்று காலமானார். அவருக்கு வயது 80. வயது மூப்பால் ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலை அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டுள்ள ரேணுகாதேவியின் உடலுக்கு இன்று மாலை இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உள்ளிட்ட 2 மகன்கள் உள்ளனர். ரேணுகாதேவி மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னையில் கோயம்பேடு பட்டாபிராம் மெட்ரோ வழித்தடத்துக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் முதல் கட்டமாக 2 வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டமாக 3 வழித்தடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் கோயம்பேடு ஆவடி வரையிலான புதிய வழித்தடத்தை பட்டாபிராம் வரை நீட்டிக்க திட்டமிடப்பட்டு சாத்தியக்கூறு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கு மத்திய அரசும் தமிழக அரசும் ஏற்கனவே ஒப்புதல் தெரிவித்திருந்த நிலையில் அந்த வழித்தடத்தில் நிலம் கையகப்படுத்துவதற்கான பணிகளை தொடங்குவதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்காக ரூபாய் 2442 கோடி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது.
அணைக்கட்டு பகுதியில் அவசர ஊர்தியை அனுப்பி பரப்புரைக்கு இடையூறு செய்ய முயன்றதாக கூறிய எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டிற்கு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மறுப்பு தெரிவித்துள்ளார். அணைக்கட்டு மருத்துவமனையில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நோயாளியை ஏற்றிச் சென்றதாகவும் பரப்புரை கூட்டம் முடிந்திருக்கும் என்பதால் எளிதில் செல்லக்கூடிய வழி என சென்றதாகவும் ஓட்டுநர் விளக்கம் அளித்துள்ளார். அணைக்கட்டு மருத்துவமனையில் நோயாளியை ஏற்றிக்கொண்டு அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு சென்றதாகவும் ஓட்டுநர் தகவல் தெரிவித்துள்ளார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று நண்பகல் 12 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,25,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒகேனக்கல் அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரியில் அதிகரித்துள்ள நீர்வரத்து காரணமாக மேட்டூர் அணை மீண்டும் நிரம்ப உள்ளது. அணையிலிருந்து இன்று நண்பகல் 12 மணி நிலவரப்படி 87,085 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 117.79 அடியாகவும் மேட்டூர் அணையின் நீர் இருப்பு 87.80 TMC உள்ளது. இதையடுத்து திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் இன்று 102 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அணையின் பாதுகாப்பு கருதி 10,000 கன அடி வரை திறந்துவிடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.